இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடுதல் என்ற ஒரு உணர்வு நம் அனைவருக்கும் தேவையான ஒன்று. குழந்தைகள் தங்களுடைய பெற்றோர்கள் அவர்களை தொட வேண்டும் என்று எண்ணுவார்கள். என் பெற்றோர்களே பிள்ளைகள் தங்களை தொட வேண்டும், தங்களை அரவணைக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். கணவன் மனைவிக்குள்ளும் அத்தகைய ஒரு உறவு இருக்கும், சகோதர சகோதரிகளுக்குள்ளும் அத்தகைய ஒரு உறவு இருக்கும். ஏனென்றால் தொடுதல் பல நேரங்களிலே அவர்களுக்கு உத்வேகத்தையும் அதுபோன்று எனக்கென்று ஒருவர் இருக்கிறார் என்ற ஒரு உணர்வையும் கொடுப்பது நாம் பார்க்கின்றோம். தொடுவதை தவறான எண்ணத்தில் நோக்காமல் தொடுதல் என்பது பல நேரங்களில் குணப்படுத்துதல் என்றும் பொருள்படுகிறது. அந்த தொடுதலை தான் நாம் இன்றைய நற்செய்தியில் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய நற்செய்தி என்பது நற்செய்தி ஆறாம் மார்க் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றிலிருந்து ஐம்பத்தி ஆறு வரை வாசிக்க இருக்கின்றோம். ஆக அதை வாசித்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும். இயேசு படகை விட்டு இறங்குகிறார். இறங்குகின்ற பொழுது மக்கள் அவருக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இயேசுதான் வந்திருக்கின்றார் என்ற ஒரு உணர்வு அவர்களுக்குள் தென்பட்ட உடனே அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? தங்களை பற்றி அக்கறை கொள்ளவில்லை. பொதுவாக நாம் பார்த்திருப்போம், திருத்தந்தையை பார்க்க போகின்ற பொழுது முண்டியடித்து கொண்டு நான் அவரை பார்க்க வேண்டும், நான் அவரை தொட வேண்டும், நான் அவரோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு உணர்வு இருக்கும். இது மதத் தலைவர்கள் மட்டுமல்ல, அரசியல்வாதிகளாக இருக்கலாம் அல்லது திரைப்படத்துறையில் உள்ள முக்கியமான நபர்களை பார்க்கின்ற பொழுது இது போன்ற செயல்களை செய்வது வாடிக்கையாக நாம் வைத்திருக்கின்றோம். ஆக சுயநலம் சார்ந்தவர்களாக நமது மகிழ்ச்சி எனது மகிழ்ச்சி என்று பார்க்கின்ற நிலையிலே இங்கே இந்த மக்கள் சற்று வித்தியாசத்தை காண்பிக்கின்றார்கள். தங்களை பற்றி யோசிக்காமல் தங்களுடைய ஊரில் இருக்கின்ற நோயாளிகளை பற்றி யோசிக்கின்றார்கள். ஆக இயேசு குணப்படுத்தக்கூடியவர் என்று அறிந்திருந்த அந்த மக்கள் உடனடியாக ஓடிச் சென்று அந்த ஊரில் இருந்த நோய்வாய்ப்பட்டிருந்த மக்களை எல்லாம் தூக்கி கொண்டு வருவதை பார்க்கின்றோம். ஆக பிறர் நலம் பேணக்கூடிய மக்களாக இருப்பதனால் இயேசு அங்கு மகிழ்ந்து அந்த மக்களோடு சில நிமிடங்கள் தங்குகின்றார். ஆக எப்பொழுது நாம் பிறர் நலம் உள்ளவர்களாக இருக்கின்றோமோ இயேசு நம்மிடம் வந்து தங்குகின்றார் என்று பொருள். அதன் பிறகு இந்த இயேசு எதை குணப்படுத்துகின்றார்? உடலில் இருக்கின்ற நோய்களை குணப்படுத்துகின்றார், உணர்வுபூர்வமாக இருக்கின்ற நோய்களை குணப்படுத்துகின்றார். என்றால் பல நேரங்கள் நாம் எமோஷனல் ஆகிறோம். ஸோ எமோஷனல் ஆகும் பொழுது அது சில எமோஷன்ஸு நல்ல காரணங்களுக்காக இருக்கிறது, அது பிறரை பாதிக்காத வண்ணம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது. பல எமோஷன்ஸ் நம்மையும் காயப்படுத்தி பிறரையும் காயப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. நெகட்டிவ் எமோஷன்ஸ்ன்னு சொல்லலாம்.
எதிர்மறை உணர்ச்சிகள். ஆக அவைகளை குணப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். அதுபோன்று ஆன்மீக ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கின்றவர்கள், ஆன்மீகம் வளர்ச்சியற்ற நிலையில் இருக்கின்ற அந்த மனிதர்களுக்கும் குணத்தை கொடுத்து கடவுள் மீது நம்பிக்கையை ஏற்படுத்துகின்றார். ஆக இந்த குணங்களை இயேசு இந்த மக்களுக்கு கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்ற நிலை என்பது ஒரு குறிப்பிட்ட இடத்தை மையப்படுத்தவில்லை. அதாவது அவர்கள் சந்தை ஓரங்களில் இத்தனைக்கும் அவர்கள் தொழுகை கூடத்திற்கு இயேசுவை வரவழைக்கவில்லை. சந்தை கூடங்களில் அந்த மக்களை, அந்த நோய்வாய்ப்பட்டவர்களை படுக்க வைத்து இயேசு இவர்களை தொட்டால் போதும் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கின்றார்கள். அது தாழ்ச்சி நிறைந்த ஒரு விசுவாசம். இயேசு இவர்களை தொட்டால் போதும், அவர்கள் குணமடைந்து விடுவார்கள். ஏனென்றால் நாம் பார்க்கின்றோம், இன்னும் விவிலியத்தின் இன்னொரு பகுதியிலே இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை இயேசு குணப்படுத்துவதை பார்க்கின்றோம். அந்த அது நாம் எங்கே வாசிக்கின்றோம் என்றால் மார்க் நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி நான்கு வரை வாசித்தீர்கள் என்றால் இயேசு இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்ணை குணப்படுத்துகின்றார். ஆனால் இயேசு நேரடியாக சென்று அந்த பெண்ணை குணப்படுத்துகின்றாரா? இல்லை. அந்த பெண் என்ன நினைக்கின்றாள்? நான் அவருடைய ஆடையை தொட்டால் குணமடைவேன். ஆக இயேசும் அந்த பெண்ணும் அதுபோன்று அந்த கூட்டத்திற்கிடையே சென்று இயேசுடைய ஆடையை தொடுகின்றார். இயேசுடைய ஆடை வழியாக அவள் குணப்படுத்தப்படுகின்றாள். ஏனென்றால் ஆண்டவருடைய வல்லமை அந்த ஆடையின் வழியாக வெளிப்படுகின்றது. ஆகவே இயேசு இயேசுவை நாம் எங்கிருந்தாலும் சில நிமிடங்கள் நாம் அவரை எண்ணி நம்முடைய உள்ளத்திலே அவரை தொடுவதற்கு முற்படுகின்ற பொழுது இயேசு அதற்கான வல்லமை நமக்கு கொடுக்கின்றார் என்பதை இதன் வழியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒன்று, நாம் இந்த மனிதர்களைப் போன்று நாமும் பிறரை கடவுளிடத்து கொண்டு வர முடியும். அதாவது நாம் கடவுளிடத்து ஜெபிக்கின்ற பொழுது திருப்பலியில் வந்துட்டு மன்றாட்டுக்கள் இருக்கிறது. அதுபோன்று நாம் நம்முடைய வாழ்வில் மற்ற மனிதர்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது துன்பத்தில் இருக்கின்றவர்களுக்காக ஜெபிக்கலாம், நமக்கு துரோகம் செய்தவர்களுக்காக ஜெபிக்கலாம், இந்த அரசுக்காக ஜெபிக்கலாம், அரசியல்வாதிகளின் மனமாற்றத்திற்காக ஜெபிக்கலாம், மதத் தலைவர்களின் மதமாற்றத்திற்காக ஜெபிக்கலாம். இன்னும் பல்வேறு தவறுகளை செய்து கொண்டு நீதி தீர்ப்புக்காக வருகின்ற அந்த தவறு செய்த இழைத்த அந்த மனிதர்களுக்காக வாதாட வந்து நிற்கின்றார்களே, அவர்களுடைய மனம் மாறுவதற்காக ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் நல்லதற்கு மனிதர்கள் நீதி எதிர்பார்க்கலாம். ஆனால் தவறு செய்த மனிதர்களுக்கு பணத்தை வாங்கி அவர்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கின்ற அந்த மனிதர்களுடைய மனமும் மாற வேண்டும் என்பதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் உண்மையுள்ள உலகமாக, மகிழ்ச்சி உள்ள உலகமாக, நீதி உள்ள உலகமாக மாற வேண்டும் என்றால் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்லவைகள் நிகழ வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தொடுதலுக்கான அர்த்தம் ஒன்று இருக்கும். அதுபோன்று நாம் நம் மற்றவர்களுக்காக எவ்வாறு இந்த மக்கள் மற்ற மக்களை இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்களோ அது அதுபோன்று நாமும் அவர்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது அவர்களை இயேசுவிடத்தில் கொண்டு வருகின்றோம். அதுபோன்று நமக்கு நம்முடைய வாழ்வில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, துன்பங்கள் இருந்தாலும் சரி, நாம் எங்கிருந்தாலும் சரி, அந்த சூழலிலே Jesus வை கண்ணோக்கி ஆண்டவரே என்னை தொடும் என்று நாம் கண்களை மூடி நாம் ஜெபித்தோம் என்றால் நிச்சயமாக Jesus வுடைய அருள்கரம் உங்கள் மீது இறங்கும். என்றால் எப்படி அந்த இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண் குணப்படுத்தப்பட்டாலோ அதுபோன்று நம்முடைய அகத்தில் இருக்கின்ற வலிகளும் வேதனைகளும் குணப்படுத்துவதற்கு வல்லமையும் அருளும் நிறைந்த இறைவன் நிச்சயமாக நமக்கு செய்வார். ஆக அந்த உணர்வோடு என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் மனித பலவீனம் உள்ளவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள், சுயநலம் உள்ளவர்கள். எங்களுடைய வாழ்வில் பொதுநலம் கொண்டவர்களாக வாழவும் உம்மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு எங்களை நீர் தொட அனுமதிக்கவும் வேண்டிய ஆற்றலையும் அருளையும் எங்களுக்கு அளித்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.